ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே, ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே. ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே. ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஆதி
அம்மா
வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நமக்கு பட்டு புடவைலாம் குறையில சாமி. நம்மளுக்கு என்ன சார்
உன் புடவையே கேட்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
சுமாரா இருப்பேன்.
சுமார் என்ன?
நல்லா இருந்தா மதிப்பா.
அம்மா அதான் அது யாரு அது?
தெய்வ தெய்வ பண்ற வேலை தான்.
ஏமா
வயிற்று புழுலாம் செவனோடு இருக்குது. கே சக்கால் தோத்தம் நம்மளுக்கு எந்த குறையும் இல்லைம்மா. நல்லா இருந்தா நல்லா இருக்காங்களாம், இல்லைன்னா சுமாரா குடும்பம் இருந்தா சுமாரா இருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா. இந்த உலகத்திலே சக்தி ஒன்று சமய 10,000 உருவம் எடுத்தது யாரு?
ஆமா, ஓஞ்சட்டி
ஏ சத்தமா சொல்ல.
மருவத்தூர் ஓஞ்சட்டி ஆயா.
ஓம் சக்தியா?
ஆமா, என் பேச்சும் நான் மார்கழி மாசம் 13ஆம் தேதி ஓஞ்சட்டிக்கு போடுவேன்.
ஓம் சக்தி.
ஆ
என் பேச்சம் 15ஆம் தேதி கோயம்பு சட்டிக்கு போட்டுக்குவோம் நாங்க.
அது சரி.
கோயம்பு சக்தியா? சட்டியா?
எங்க குடிசாமி பேர் கோயம்பு சட்டி அம்மா.
ஆ ஆ ஆ ஆ
எங்க குடிசாமி பேர் கோயம்பு சட்டி அம்மா.
ஆ.
என் பேச்சம் ஊதுகா மலை போட்டுக்கிட்டு கடத்தூர் கடத்தூர் போவோம்.
கடத்தூர்.
கடத்தூர்ல இருந்து
ஆமா, அங்கதான் போடுறாங்க ஊதுகா மாலைக்கு மாலை.
அங்கதான் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வருவோம்.
நீ எங்க போய் போடுவ?
நான் விருத்தாத்துல ஓம் சக்தி கோயில் இருக்குது மன்றம்.
அப்படியா? மன்றத்துல போட்டுக்கிட்டு அம்மனை தரிசிட்டு போவ.
நான் குறிச்சட்டி,
அதான் சொன்னாங்க, சக்தி ஒன்று சமய 10,000 உருவம் எடுத்தது.
10 வருஷம் நான் குறிச்சட்டி.
அப்படியா? ஏன் புடவை காணும்?
அதை மாறிக்கலாம். 9 வருஷம் இருந்தா சிவப்பு, 9க்கு மேல டிசைன் டிசைனா எப்படி வேணாலும் கட்டிக்கலாம்.
10வது வருஷத்துல இருந்து வேற எந்த புடவைனாலும் கட்டிக்கலாமா?
நான் குறிச்சட்டி சாமி வந்துட்டுன்னா அப்படி சொல்லுவோம் குறி கடவுளை.
சரி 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 சரி. அம்மாடி, இப்படி சக்தி வந்து சமய 10,000 உருவம் எடுத்த அந்த அம்மன் இருக்கிறாளே, 1லிருந்து 10 வரைக்கும் அருமையா அந்த அம்மனை பத்தி பாடிருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா.
பாடட்டுமா? ஒன்றாகி புவனமெல்லாம் படைத்த சக்தி நீயே.
படைத்த சக்தி நீயே,
ஒன்றாகி புவனமெல்லாம் படைத்த சக்தி நீயே.
நீயே.
நீ இரண்டளவே ஈசனோடு இணைந்து நின்ற தாயே, நீ இரண்டளவே ஈசனோடு இணைந்து நின்ற தாயே, மூலக மூர்த்திகளோ போற்றுகின்ற தாயே,
போற்றுகின்ற தாயே,
மூலக மூர்த்திகளோ போற்றுகின்ற தாயே,
அம்மா போற்றுகின்ற தாயே,
மூகாம்பிகைய முத்து மக மாறி அருளாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
சிந்தையில நான்கு வேத தந்தவளு நீயே,
இந்த வலூனியே,
சிந்தையில நான்கு வேத தந்தவளு நீயே.
இந்த வலூனியே,
சீருடனே சம்பந்தக்கு சீர்காழியில் ஞானப்பால் தந்தாயே, சீருடனே சம்பந்தக்கு ஞானப்பால் தந்தாயே. ஐந்தெழுத்து மந்திரத்தில் அவதரித்த தாயே,
அவதரித்த தாயே,
ஐந்தெழுத்து மந்திரத்தில் அவதரித்த தாயே, அந்த ஆறுமுக போர் புரிய வேல் கொடுத்த தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
ஏழு ஜென்ம நான் எடுத்த போது உன்னை தேடும்,
போதும் உன்னை தேடும்
ஏழு ஜென்ம நான் எடுத்த போது உன்னை தேடும்.
தாய, போதும் உன்னை தேடும்,
எட்டுக்கும் ஈஸ்வரிய உன் புகழை பாடும், அங்க எட்டுக்கு ஈஸ்வரிய உன் புகழை பாடும்.
உம்புகளை பாடும், உம்புகளை பாடும்,
ஓடுது பார் மதிகிறகா உன்னை சுத்தி ஓடும்,
அம்மா உன்னை சுத்தி ஓடும்.
வருகிற மதிகிழகா உன்னை சுத்தி ஓடும். உன் சூட்டி தன்னை இப்பூமியில் யார் அறிய கூடும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே ஓடிவிடும் துன்பமெல்லாம் தன்னாலே.
5 2 10 அவதாரம் தக்க நீயே,
அவதாரம் தங்கை நீயே,
5 2 10 அவதாரம் தங்க நீயே.
அவதாரம் தங்கை நீயே,
பொன்னாண்டி வந்த பெருகாலுக்கு அருள் கொடுப்பாய் நீயே,
அருள் கொடுப்பாய் நீயே,
பொன்னங்கண்டி வந்த பெருகாலுக்கு அருள் கொடுப்பாய் நீயே.
அருள் கொடுப்பாய் நீயே,
கொஞ்சமில்ல சஞ்சாலங்கள் நெஞ்சினிலே தாயே,
நெஞ்சினிலே தாயே,
கொஞ்சமில்ல சஞ்சாலங்கள் நெஞ்சினிலே தாயே.
நெஞ்சினிலே தாயே.
அந்த கொஞ்சம் குப்ப தங்கராஜ துணைவழியே நீயே. சொன்னாலே ஓடிவிடு துன்பமெல்லாம் தன்னாலே.
வாங்கம்மா. ஏம்மா ஏம்மா
பொண்ணு கூட போகணுமா?
சொன்னா கொஞ்சம் புரியும் பாப்பா.
வணக்கம்.
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு வணங்கி பிள்ளைகள் சிரித்தோங்க.
ஆமா,
எவ்வளவுதான் மாடா மாளிகை சொத்து சுகம் கோடா கோபுரம் ஆடை ஆபரணம் தனதாமணியம் பணம் சொத்து நில பலம் எல்லாம் வச்சிருந்தாலும் சரி,
எம்மா தான் சம்பாதிச்சாலும்
நம்ம அதாவது மரியாதைங்கிறது கடையில போய் பணம் கொடுத்து ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குற பொருள் கிடையாது.
இல்ல, தேடினால் கிடைக்கும்.
பணம் கொடுத்தா கிடைக்குமா? இந்த மரியாதையானது ஒருவருக்கு கொடுத்தால் அந்த மரியாதை தானா கிடைக்குமா?
கிடைக்கும், கிடைக்கும்.
இல்லைனால் கிடைக்காது.
கிடைக்காது.
வாங்கன்னு சொன்னா மரியாதை, வாடான்னு சொன்னா மரியாதை கிடையாது.
மரியாதை. மரியாதை இல்ல.
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சபையில எனக்கு கொடுத்தபடினாலே என்றென்றைக்கும் தீர்க்காயில் வெற்றி சுவைச்சு மதியாத்தானே.
ஆமா ஆமா. ம் ம். ஆமா
மழை போல வந்தாலும் பனி போல வழுகி அந்த பகவான் அருளால பல்லாண்டு கால வாழ்வாயுடன் வரவாழ்ந்து கொடுத்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா. அதே வரக்கூடாதா? எல்லாம் முன்னேரத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம், இன்னும் விருத்தாச்சலம் தாலுகா, இன்னும் விருத்தாச்சலம் நகராட்சியை சேர்ந்த நாச்சியார்பேட்டை நகரத்திலே, அதாவது காலம் சென்றது யாரு?
அப்புறம் சாட்டை எடுத்துக்கிட்டு கொண்டு போட்டுக்கிட்டு நகராட்சி நகராட்சி. ம் ம். உனக்கு உனக்கெல்லாம் தெரியும் இந்த ஊரு.
எனக்கெல்லாம் அப்பவே தெரியும்.
ராஜவேல் மாமன் சாத்தியத்துல அவர் கூட வந்து.
அவங்க கூட என்ன வந்து ஆடு இருக்கிற திருவிழாவுக்கு, கோயில் திருவிழாவுக்கு வந்தாரு இருக்கிறேன்.
ஆமா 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 ஆமா. உனக்கெல்லாம் தெரியும்.
அப்புறம் போன வருஷம் வந்து ஒரு ராத்திரி நாடகம் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம வந்து நடத்திட்டு போனோம் சாமிக்காக.
ஆமா.
அது புரியுதா?
ம்.
அதனால கிடைக்காது. அப்பேற்பட்ட நாச்சியார்பேட்டை புண்ணிய சேரத்திலே எதற்காக நாடகம், ஏன் இந்த சபை இந்த நேரத்துல கூடியிருக்கிறது, எதற்காக இந்த கூட்டம் கூடியிருக்கிறாங்க, என்ன காரணம்னு கேட்கிறேன்.
ஆமா.
என்னது
இந்த சபை இந்த நேரத்துல கூடியிருக்கிறது ஏன்?
இவங்களா?
ஆமா,
திமிரு இடத்துல கொஞ்சம் இருக்குதுவோ,
திமிரு வாட்டம்னா
படுக்க இடம் இல்லாதனால கொஞ்சம் இருக்கும். அது அப்படியே பாரு, ஒரு சோட்டு கேயூடா பாரு, அப்படியே அந்தாண்ட இந்தாண்ட பாரு, ஒரு சோட்டு புழுவுடா ஷிப்ட்ல பிரிச்சு வச்சிருக்கிறாங்க.
சச்சா அப்படி கிடையாது.
போ
இந்த சபை ஏன் கூடியிருக்கிறது?
ஐயா பழமலைக்காக.
இந்த பொய்யான வாழ்வு விட்டு மெய்யான உலகம் சேர்ந்திருக்கிறார் ஐயா பழமலையா.
ஆமா,
அவருக்கு விடிந்தால் 14 ஏன்னா மோட்ச விளக்குன்னு சொல்வார்கள்.
16 16. போ.
இந்த மோட்ச விளக்கை முன்னிட்டு ஐயாவுக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று இந்த விழா நடத்தி இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள்.
ஆமா. ம். ஆமா
இரவு முழுவதும் கண் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே, ராமா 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 என்று இந்த நாடக கலைஞர் வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் முகத்திலே அருதாரத்திட்டு இந்த சபையிலே வந்து பேசுகிறோமானால் நமக்கு எல்லா பேரு பாகவதால்னு பேரு.
ஆமா ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா.
நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எவர் ஒருவர் செவி கொடுத்து கேட்கிறாரோ அவருக்கு இந்த பாவமானது நீங்கி புண்ணியமானது சேருமா, ஐயாவுக்கும் மோட்சம் கிடைக்குமா.
ம். ஆமா. ம். நீங்கி சேரும், மோட்சம்.
அதுக்காகத்தான் நாடகம்.
ஆமா. இந்த மருமகன் உக்காந்துக்கிட்டு மாமனாருக்காக கண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
மணலூர் மருமகன் காலை கிளம்பிட்டு
அதுக்கேண்டி நீ அழுகுற?
அதை நினைச்சா மின்னேரத்துல நல்லா தான் இருந்தா, இப்படி கூட்டில போய் அப்படி சொல்லிட்டு வந்தான்.
அங்க போனதானே அப்புறம் வேலையே.
விடிஞ்சு எழுந்துச்சு என்ன ஆட்டம் கேப்பானோ? இல்ல எவத்த
இந்த மானிட ஜென்மமா இந்த மண்ணிலே பிறந்தமே தவிர, இந்த மண்ணிலே பிறந்த மானிட ஜென்மம் இருக்கிறதே, இந்த ஜென்மமும் எதுக்கும் உதவாத ஒரு ஜென்மமா.
ஆமா. ஆமாய்யா.
இந்த ஜென்மம் எதுக்கும் உதவாத ஜென்மம்.
ஒண்ணே ஒண்ணு.
இப்பேற்பட்ட வீடு கட்டி வச்சிருந்தாரு, அவர் இறக்க போற நேரத்துல கொண்டு அங்க வச்சுட்டாங்களா?
இல்ல.
இல்ல பொன்பொருளை சேர்த்து வச்சிருந்த பொருளை கொண்டு வச்சுட்டாரா? இல்ல மனைவியை கல்யாணம் செய்தாரே, பிள்ளைகளை பெற்றெடுத்து எல்லாரும் போயிட்டாங்களா?
எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க, அவர் ஒண்டி தான் போனார்.
அப்ப இந்த உடல் எதுக்கானது?
ஒண்ணுத்துக்கு.
மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழியக்கூடியது ஜென்மம், மானங்கெட்ட ஜென்மம்.
ஜென்மம்.
ஊத்தச் சடலம், நாற்றம் பிடித்த உடம்பு.
ஆமா, ஆமா.
இந்த உடம்பு இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணோடு மண்ணாகத்தானே அழிந்து போகக்கூடிய ஜென்மம் தானே தவிர, பிறக்கக்கூடிய நேரத்துல நம்ம எதையும் கொண்டு வந்தது கிடையாது.
ஆமாயா.
இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது எந்த பொருளும் கொண்டுகிட்டு போனது கிடையாது.
அப்படியாப்பட்ட ஜென்மத்துக்கு தான் சோப்பு மேல சோப்பு போட்டு குளிக்க துவச்சானோ.
அது குளிக்கலன்னா கூட கிட்ட நிக்க முடியாது நாத்தம். இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, வா, வா.
அவங்க என்ன சொல்றாங்க என்னன்னு கதையை கேட்டு இப்பதான் திருத்தமா சொல்றாரு. ஆமாக்கா. என்ன கரகாட்டமா விடிய விடிய ஒருத்தர் அடிச்சிருப்போம். பிடிக்காது தெரியுமா? உயிரை விட்டு போய் படுத்துங்க.
அப்படி எத்தனை பொருள் வச்சிருந்த போது நம்மோடு வருவது கிடையாது.
ஆமா. ஒண்ணுமே இல்ல.
எல்லாமே நமக்கு மண்ணில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேர்த்து வச்சிருந்தாலும் வச்சிருக்கிற பொருள் இங்கே தான் இருக்குமே தவிர நாம எல்லாம் போறதாங்க.
அருணாகரம்.
அதுக்கு தான் சொல்றேன், இந்த உலகம் நிலையான உலகம். இந்த உலகம் நிலையான உலகம்.
அது நிலை.
அதான் சொல்லிருக்கிறான், நிலைக்கும் உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையடா.
நிலைக்கும் உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையடா.
வீணாச கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் விளையடா. இது மனிதர் வாழ்வடா.
நிலைக்கும் உலகில் மனிதன் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையடா.
ஆசையை நாடும் இந்த
வீணாச கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் விளையடா. இது மனிதர் வாழ்வடா. அப்பவே எழுதி வச்சிருக்கிறான்.
ஆமா.
ஒரு பம்பர கட்டையில ஒரு கயிறு எடுத்து சுத்தக்கூடிய நேரத்துல அந்த பம்பர கட்டையில எவ்வளவு ஸ்பீடா அந்த கவுரை எவ்வளவு டைட்டா சுத்தி சுத்துறமோ அந்த வேகம் எவ்வளவு நேரம் இருக்கோ அவ்வளவு நேரம் தான் சுத்திக்கிட்டு இருக்குமா.
அந்த வேகம். ஆமா.
அதன் பிறகு தானா அடி கீழே விழுந்துரும்.
விழுந்துரும்.
அந்த மாதிரி தான் மனிதன் வாழ்க்கையே.
ஆமா.
இந்த சுவாசம் இருக்கிற வரைக்கும் மனிதன், இந்த சுவாசம் போயிடுச்சுன்னா பணம்.
போனோம்.
கடைசி நேரத்துல ஒண்ணுக்குமே உதவாத இந்த ஜடலம் மண்ணுக்கு எல்லாம் சேர்த்து வச்சிருந்து கொண்டுகிட்டு போறோம். ஊர்ல ஒருத்தன் நல்லவனா இருப்பான், 10 பேர் நல்லவனா இருப்பான்.
ஆமா.
ஒருத்தன் கெட்டவனா இருப்பான்.
இருப்பான்.
ஊர்ல கோயில் வரி கொடுக்க மாட்டான்.
ஆமா.
என்ன வரி?
கோயில் வரி கொடுக்க மாட்டான்.
அவன் தான் முன்ன சண்டைக்கு வருவான்.
ஏல பஞ்சாயத்துல அவன் தான்.
ஒரு திருவிழா நடத்துற நேரத்துல அவன் தான் பக்கத்துல உட்காந்துட்டு கில்லகத்தை உண்டாக்கி விட்டுட்டு உட்காந்துருப்பான்.
அந்த பக்கம் ஒன்னாய்தான் முன்ன கேட்பான், வரி அம்மாண்ட சேர்ந்து திம்பான்.
ஆ?
கொடுக்க மாட்டான், அவன் தான் கேட்பான்.
ஒருவனுக்கு ஒருவன் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பாக்குறவன் அவன் தான்.
போ.
ஒரு நாடகம் வந்த கணக்கு அவனுக்கு அந்த நாடகத்து விஷயமே என்னன்னு தெரியாது.
ஆமா.
அவன் தான் வந்து 1002 நாடகம் சொல்லிட்டு உட்காந்துருப்பான்.
இதாடுவியா அதான் ஆடுவாம்மா.
அதை சொல்லிவிட்டு உட்கார மாட்டான், எங்கேயாவது எந்திரிச்சு போயிடுவான். இப்பேற்பட்ட மனிதனெல்லாம் இந்த பூமியில இருக்கிறான்.
இருக்கிறான்.
நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான்.
ஆமா.
நல்லவருக்கெல்லாம் நல்ல சாவு தான் வரும்.
ஆமா.
தீங்கு செய்யறவன், ஏமாற்றவன், கொள்ளடிக்கிறவன், கொலகாரன், கூத்தியாக்கல்ல, திருடன், இந்த மாதிரி இருக்கிறவனுக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் எப்பேற்பட்ட சாவு வரும்னு அவனே நினைச்சு பார்க்க முடியாது.
பிய்யும் சோறு ஒன்னா தின்னுட்டு போவான் அந்த நக்கிலாம். கடவுள் சத்தியமா பிய்யும் சோறு அந்த நக்கிலாம் ஒன்னா தின்னுபிட்டு தான் போவாங்க.
அஹ்? அதான்டி.
முன்னெல்லாம் 7 தலைமுறைக்கு எடுத்து இப்பெல்லாம் அப்பைக்கு அப்ப உடனே உடனே கேக்குது.
அதுக்கு தாண்டி பாடல் பாடுகிறாங்க.
ஒரு ஆள் மட்டும் அது மாதிரி தான் சாவான். நான் எண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
யாரு?
என் மனசை எண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
யாரு?
என் கண்ணால பார்த்துட்டு தான் நான் போவேன்.
யாரு?
இந்த மத்தளக்கார சாட்டர்டே
ஐயா, ஏய், ஏய், இங்க வாங்க. ஏய், இந்த வாங்க.
அந்த நக்கி அவன் சூத்தால நவுந்துக்கிட்டு பிய்ய திங்கில.
ஏய், ஏய், சீ, இங்க வாங்க. ஏண்டி, என் புள்ள இன்னும் கல்யாணம் செய்யாத புள்ளையா இருக்கிறா.
அவன் கண்ணிய கைவானோ சாட்டர்டே காப்புடு கட்டுவானோ.
அவ கல்யாணம் ஏய், சீ, உன் வாய மூடு, பல்ல பாரு. இது எதுக்கு உதவாத கூடி, இது எதுக்கு உதவாத கூடி,
கொஞ்சம் ஊத்து, ஊத்து போ.
இதுக்கு எத்தனை எத்தனை பாடி, எங்கோ பிண சுடுகாடி, எங்கோ பிண சுடுகாடி, அங்க எல்லோருக்கும் தனி வீடு.
இது வேற வேற
உள்ளூர் மட்டும் கத்திக்காத.
எட்டு வாய அடங்காது. போவேன். பாப்பா
1000 பேரு 2000 பேர் உட்காந்து பாக்குற சபையில கூட எட்டுச்சான் உடல் அது கோட்டை,
போதும் வா. எட்டு சாண் உடல் அது கோட்டை,
எட்டுச்சான் உடல் அது கோட்டை, இருப்பது 9 ஓட்டை. மனிதன் கட்டுவதே மனக்கோட்டை, மனிதன் கட்டுவதே மனக்கோட்டை. அந்த காலல கண்டால் அடங்கிடும் சேட்டை.
எதுக்கு உதவாத கூடு, எத்தனை எத்தனை படும் பாடு, அது எங்கே பிணம் சுடுகாடு, அங்க இருக்கு எல்லோருக்கும் வீடு.
இங்க வா. ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான். ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான். என்னமோ சில காலம் இருந்துட்ட பிறகு இந்த மண்ணுக்கே இரையாய் போகிறான்.
எதுக்கு உதவாத கூடு, எத்தனை எத்தனை படும் பாடு, அது எங்கே பிணம் சுடுகாடு, அது எல்லோருக்கும்
அப்பேற்பட்ட இந்த மானிட ஜென்மம் இருக்கிறது. இந்த ஜென்மமானது எதுக்கு உதவாத ஒரு கூடானது.
ஆமா.
கடைசி நேரத்துல நம்ம போகும்போது அப்பவே சொல்லிருக்கிறான், ஒரு குழந்தை பிறக்கும் போதும் அழுதுகிட்டு தான் பிறக்குதான்.
ஒண்ணும் பொறக்கும் பொறக்கும்.
நம்ம இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு தான் போறோம்.
ஆமாமா.
ஆனா கடைசி நேரத்திலே நல்ல ஒரு மனிதன் நல்லா படுத்து ஒருவன் சிந்தித்து பார்த்தால் இந்த உலகத்துல சண்டைங்கிறதே கிடையாது.
ரெண்டு குடம் உடைக்கிறோம். கிடையாது கிடையாது, வராது.
சண்டை வருமா? என்ன நம்ம எடுத்துக்கிட்டு போக போறோம் அப்படின்னு நினைத்து பார்த்தாலே சண்டைங்கிறது வராது.
நம்ம வாழ்க்கையை நினைச்சாலே சண்டை வராது.
அதை நினைச்சு பாக்குறது கிடையாது.
ரெண்டு குடம், ரெண்டு குடம்.
இப்ப என்ன தெரியுமா செய்யறான்? நடக்கும் போது உயிர் போகுது, உட்கார்ந்து இருக்கும் போது உயிர் போகுது, படுக்கும் போது உயிர் போகுது.
ஆமா ஆமா ஆமா
எந்த இடத்துல ஒரு மனிதருக்கு உயிர் எந்த எப்ப நேரத்துல எந்த நேரமோ இரவோ பகலோ சாமமோ யாமமோ எந்த நேரமோ தெரியாது.
ஆமா.
எந்த நேரத்துல இந்த ஆவி நம்மளை விட்டு பிரிய போகுதுன்னு யாருக்குமே தெரியாதான். இதெல்லாம் பிரம்மன் விதிப்படிக்கு நடக்கக்கூடியது.
ரெண்டு குடம் உடைச்சு விட்டு போறோம்.
என்னென்ன குடம்?
பனி குடம் உடைச்சிட்டு வெளியே வரோம்.
சத்தம் சத்தம் சத்தம்.
நீர் குடம் உடைச்சு விட்டு போறோம்.
ஆமா சரி எம்மாடி, அது போகட்டும், பேசலாமா?
ரெண்டு தான். ம் ஆமா.